வணக்கம். திருக்குறள் நிறைந்து விட்டது. முப்பாலுக்கும் உரை எழுதி முடித்திருக்கிறேன். இன்று தலைப்பை அறிவிக்கப் போகிறேன். தருமரும் மணக்குடவரும் தாமத்தரும் நச்சரும் பரிதியும் பரிமேலழகரும் திருமலையரும் மல்லரும் பரிப்பெருமாளும் காளிங்கரும் பின்னாளில் வ.உ. சிதம்பரனாரும் தேவநேய பாவாணரும் புலவர் குழந்தையும் மு. வரதராசனாரும் இன்னும் பல சான்றோர்களும் முத்தமிழறிஞர் கலைஞரும் நாவலரும் எழுதி முடித்த பிறகும் கூட திருக்குறளுக்கு இன்னும் உரை மிச்சப்பட்டிருக்கிறது. அதை நான் எழுதக்கூடிய வாய்ப்பை காலம் எனக்கு வழங்கியிருக்கிறது. 1330 அருங்குறளுக்கும் உரை எழுதி முடித்த இந்த நூலுக்கு நான் ஒரு நல்ல தலைப்பை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். வள்ளுவர் மறை வைரமுத்து உரை. வள்ளுவர் மறை வைரமுத்து உரை. உங்கள் வாழ்த்து பூக்களையே நான் வேண்டியிருக்கிறேன். நீங்கள் என் மீது வீசப்போகும் ஒவ்வொரு பூவும் என் குருதி சிலிர்க்க வைக்கும், என் உறுதியை உயர்த்தி பிடிக்கும், இன்னும் தமிழுக்கு செய்ய வேண்டும் என்ற வேட்கைக்கு வேகம் கொடுக்கும். வாழ்க திருவள்ளுவர், வளர்க வள்ளுவம். வள்ளுவர் மறை வைரமுத்து உரை.